விழுப்புரம் மாவட்டம் உலக பிரசித்தி பெற்ற மேல்மலையனூர் அங்காளம்மன் திருத்தேர் விழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு திருத்தேர் வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
அம்மன் கோவில்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில் மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவில். சிவபெருமானின் பிரம்மஹத்தி தோஷத்தை அங்காளம்மன் நீக்கியதாக கூறப்படும் புராணங்களை கொண்ட உலக புகழ்பெற்ற இக்கோவிலில் மாதந்தோறும் அமாவாசை விழா நடத்தப்பெறுவது மட்டுமல்லாமல் ஆண்டுதோறும் மாசி மாதம் மாசி பெருவிழா 13 நாட்கள் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த ஆண்டிற்கான மாசி பெருவிழா கடந்த 26ஆம் தேதியன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனையடுத்து முக்கிய விழாக்களான மயான கொள்ளை, தீமிதி ஆகியவைகள் முடிவுற்று விழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்ட விழா நடைபெற்றது. விழாவில் அங்காளம்மன் சாந்த ரூபினியாய் சிறப்பு அலங்காரத்தில் அலங்கரிக்கப்பட்ட பிரம்மாண்ட திருத்தேரில் அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தமிழகம் முழுவதிலும் இருந்து மட்டுமல்லாமல் ஆந்திரா, கர்நாடகா, புதுச்சேரி, கேரளா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு மேலதாளங்கள் முழங்க பக்தி கோஷத்துடன் திருத்தேரின் வடம் பிடித்து இழுத்தனர். மாட வீதி வழியாக வலம் வந்த தேர் மீண்டும் கோவில் பிரகார வாசலை வந்தடைந்தது. அப்போது மலர்கள், பழ வகைகள், காய்கறிகள், சில்லறை நாணயங்கள், ரூபாய் நோட்டுகள் ஆகியவைகளை திருத்தேர் மீது வீசி அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். மேலும் அங்காளம்மன், காளி, குரத்தி போன்ற அம்மன் வேடமணிந்தும் பாவாடை ராயன், காத்தவராயன், மதுரை வீரன், கருப்பசாமி போன்ற சுவாமிகளின் வேடமணிந்த பக்தர்களும் திருநங்கைகளும் அலகு குத்தி கொண்டும் தீச்சட்டி ஏந்தியும் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். இவ்விழாவில் மாவட்ட ஆட்சியர், விழுப்புரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், சட்டமன்ற உறுப்பினர்கள் என முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு திருத்தேரின் வடம் பிடித்து சுவாமி தரிசனம் செய்தனர். லட்சக்கணக்கானோர் இந்த திருவிழாவில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அலகு குத்தி கொண்டும் அக்னி சட்டி ஏந்தியும் அம்மன் வேடங்கள் போட்டும் திருத்தேரில் கலந்து கொண்டு பக்தர்கள் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். தேர் திருவிழாவினை ஒட்டி இன்று உள்ளூர் விடுமுறை விடப்பட்டிருந்தது. பாதுகாப்பு பணிக்காக 1500 காவலர்கள் குவிக்கப்பட்டனர்.
கஞ்சா பதுக்கிய ஐவர் கைது. விருத்தாச்சலம் காவல்துறையினர் அதிரடி.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் டிஎஸ்பி பாலகிருஷ்ணன் தலைமையிலான காவல்துறையினர் ரோந்து சென்றனர். அப்போது பரவலூர் பேருந்து நிறுத்தம் அருகே சந்தேகத்திற்கிடமான முறையில் நின்றிருந்த நபர்களை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் அவர்கள் கஞ்சா பதுக்கி வைத்திருந்தது தெரியவந்தது. இது தொடர்பாக விருத்தாச்சலம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து அங்கிருந்த 5 நபர்களை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து 100 கிராம் கஞ்சா, ஒரு இருசக்கர வாகனம், 3940 ரூபாய் பணம், 4 மொபைல் போன்களை பறிமுதல் செய்தனர். மேலும் விருத்தாச்சலம் ஆய்வாளர் ஜெயலட்சுமி தலைமையிலான காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து ஜோசப் கணேசன் மகன் லிவிங்ஸ்டன், மணிகண்டன் மகன் விஸ்வா, வீரமணி மகன் விக்னேஷ், தாமோதரன் மகன் தினேஷ், செல்வம் மகன் செந்தில்நாதன் ஆகியோரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
42வது வணிகர் தின மாநில மாநாடு குறித்து விருத்தாச்சலம் மாவட்ட வர்த்தகர்கள் நலசங்கம் சார்பில் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது.
தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் மே 5 42வது வணிகர் தின மாநில மாநாடு குறித்து கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் தனியார் திருமண மண்டபத்தில் பொதுக்குழு கூட்டம் மாவட்ட தலைவர் சண்முகம் தலைமையில் நடைபெற்றது. இதில் விருத்தாச்சலம் மாவட்ட தலைவர் ராஜன், மாவட்ட கௌரவ தலைவர் அகர்சன், விருத்தாச்சலம் நகர தலைவர் கோபு, செயலாளர் ரவிச்சந்திரன், பொருளாளர் சேட்டு முகமது, தமிழ்வாணன் ஆகியோர் முன்னிலையில் மாநில தலைவர் பேரமைப்பு தேசிய முதன்மை துணைத் தலைவர் விக்ரமராஜா கலந்து கொண்டு மாநில மாநாடு குறித்து சிறப்புரையாற்றினார். இதில் விருத்தாச்சலத்தை தலைமையிடமாக கொண்டு மாவட்டமாக அறிவிக்க வேண்டும், விருத்தாச்சலம் பகுதியில் உள்ள விவசாயிகளின் நலன் கருதி வேளாண் கல்லூரி அமைக்க வேண்டும், விருத்தாச்சலத்தில் புதிய பேருந்து நிலையம் விரிவாக்கத்துடன் அமைக்க வேண்டும், விருத்தாச்சலம் பொதுமக்கள் நலன் கருதி புதிய காய்கறி மார்க்கெட்டை உடனடியாக திறந்து பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் பயன்பெற ஏற்பாடு செய்ய வேண்டும், புதிய காய்கறி மார்க்கெட்டில் முன்னாள் வாடகை செலுத்திய வியாபாரிகளுக்கு கடைகளை ஒதுக்கித் தர வேண்டும், மணிமுத்தாற்றை சுத்தப்படுத்த வேண்டும், ஹோட்டல், ஸ்வீட், பேக்கரி உரிமையாளர்களுக்கும் மற்றும் கடையில் பணிபுரியும் பணியாளர்களுக்கும் தகுந்த பாதுகாப்பு வழங்க வேண்டும், வணிகர்கள் மற்றும் அன்றாட வேலைகளுக்கு தினக்கூலி செல்லும் பணியாளர்களுக்கு குறைந்த விலையில் எளிதான முறையில் இன்சூரன்ஸ் திட்டம் ஏற்படுத்தி தர வேண்டும். திட்டக்குடியில் 40 ஆண்டு காலமாக வாடகை கட்டிடத்தில் இயங்கி வரும் திட்டக்குடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு சொந்தமாக இடம் ஒதுக்கி விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் பயன்பெறும் வகையில் அமைத்து தர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. இதில் மாநில, மாவட்ட, நகர, கிராம நிர்வாகிகள் மற்றும் கலை சங்க நிர்வாகிகள் உள்ளிட்ட 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
செய்யுங்க. இந்த நிலையில உங்களை பேச வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூறி.
பிரச்சனை குறித்து மாண்புமிகு அமைச்சரோடும் முதலமைச்சரோடும் நான் பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். குறிப்பாக அது போன்ற சட்ட நிகழ்வு நாடு தழுவிய சட்டமாக இருந்தால்தான் அது பிரச்சனை தீர்க்கக்கூடிய சூழலாக இருக்கிறது. அது வணிக பிரிவுகள். ஆனால் மாநாடு என்று சொன்னால் வணிகர் என்ற போர்வையிலே அத்தனை பேரும் அந்த மாநாட்டிலே அணிவகுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அன்பான கோரிக்கை. நாம் இதுவரை
ஜெயின் ஜுவல்லரி அகர்ச்சந்த் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
ராமநத்தம் தொழுதூர் நகர இளைஞரணி அமைப்பாளர் ஆர் சோழராஜன், துணை அமைப்பாளர்கள்.
திமுக அரசுக்கு களங்கம் ஏற்படுத்தும் நோக்கில் ஊராட்சி பணிகளுக்கு முட்டுக்கட்டை போடும் நபர் மீது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்த ஊராட்சி மன்ற தலைவர்.
செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் வட்டத்திற்குட்பட்ட மணப்பாக்கம் ஊராட்சியில் கடந்த 2014ஆம் ஆண்டு ஊராட்சி மன்ற தலைவராக இருந்த ஆனி துரைராஜ் என்பவர் அப்போதைய அரசுக்கு ஊராட்சி மன்ற அலுவலகம் பழுதாகியதால் அதனை இடித்துவிட்டு புதிய கட்டிடம் கட்ட கோரிக்கை மனு அளித்திருந்தார். தற்பொழுது மணப்பாக்கம் ஊராட்சியில் அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தில் 31 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கட்டிடம் கட்ட ஒப்பந்தம் வைக்கப்பட்டு புதிய அலுவலகம் கட்டுவதற்கான பணிகள் துவங்கிய நிலையில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஆனி துரைராஜ் மற்றும் அவருக்கு நெருங்கியவர்கள் மூலம் கட்டிடம் கட்டும் பணிக்கு முட்டுக்கட்டை போடுவதாகவும் அதனால் ஊராட்சி மன்ற அலுவலகம் கட்டுவதற்கு உரிய நடவடிக்கை மேற்கொள்ள தற்போதைய திமுகவை சார்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் ரஞ்சித் குமார் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் சார்பில் மனு அளிக்கப்பட்டு இந்த சம்பவம் தொடர்பாக கடந்த மாதம் வட்டாட்சியர் தலைமையில் இருதரப்பு அமைதி பேச்சுவார்த்தை நடைபெறவிருந்த நிலையில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் அமைதி பேச்சுவார்த்தைக்கு வரவில்லை. இந்த நிலையில் புதிய அலுவலகம் கட்டுவதற்கான பணிகள் துவங்கப்பட்ட நிலையில் ஆனி துரைராஜ் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் பணியினை தடுத்து நிறுத்தி பிரச்சனையில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் புதிய அலுவலகம் கட்டுவதை தடுக்கும் விதமாக பழைய அலுவலகம் இருக்கும் இடத்திலேயே புதிய கட்டிடம் கட்ட வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தும் உள்ளனர். இப்பிரச்சினை தொடர்பாக மாவட்ட கூடுதல் ஆட்சியர் நாராயண சர்மாவை நேரில் சந்தித்து தற்போதைய ஊராட்சி மன்ற தலைவர் ரஞ்சித்குமார் மற்றும் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் மனு அளித்துள்ளனர். அந்த மனுவில் திமுக அரசின் கொள்கை முடிவின்படி அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தில் கட்டப்படும் அரசு கட்டிடங்கள் தனிநபருக்கு சொந்தமான பட்டா இடத்திலேயோ அல்லது பிரச்சனைக்குரிய நீர்நிலை புறம்போக்கு இடத்திலேயோ கட்டக்கூடாது என்ற விதிமுறைகள் இருப்பதாகவும், இதனால் பழைய அலுவலகம் இருக்கும் இடம் தனியார் ஒருவருக்கு சொந்தமானது, அதனால் அங்கு கட்ட முடியவில்லை. மேலும் கட்டிடம் கட்ட 2 இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு அதில் ஓரிடம் நீர்நிலை புறம்போக்கு என்பதால் அதனையும் விடுத்து தற்பொழுது பிரச்சனை இல்லாத பொது இடத்தில் அலுவலகம் கட்டுவதற்கான பணிகள் துவங்கப்பட்ட நிலையில் இதனை முன்னாள் தலைவர் ஆணி துரைராஜ் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் துணையுடன் தடுத்து வருவதாகவும், இதனை உடனடியாக சரி செய்து தர வேண்டி கூடுதல் ஆட்சியரிடம் மனு அளித்தனர். இது தொடர்பாக ஊராட்சி மன்ற தலைவர் ரஞ்சித்குமார் கூறுகையில், கடந்த உள்ளாட்சி தேர்தலில் தன்னிடம் தோல்வியுற்ற ஆணி துரைராஜ் காழ்ப்புணர்ச்சி காரணமாக ஊராட்சியில் மேற்கொள்ளப்படும் அனைத்து மக்கள் நல திட்டங்களுக்கும் தொடர்ந்து முட்டுக்கட்டை போடுவதாகவும், திமுக அரசின் மக்கள் நல கொள்கை முடிவு திட்டங்களுக்கு அவப்பெயர் ஏற்படுத்துவதை நோக்கமாக கொண்டு செயல்பட்டு வருவதாகவும் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் குற்றம் சாட்டினர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் பல்வேறு இடங்களில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை பொது நிறுவனங்கள் குழு ஆய்வு செய்தனர்.
தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை பொது நிறுவனங்கள் குழு தலைவர் அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் நந்தகுமார் தலைமையில் ஆய்வு செய்தனர். தமிழக சட்டசபை பேரவை பொது நிறுவனங்கள் குழுவினர் மாவட்டம் வாரியாக நடந்து வரும் அரசின் வளர்ச்சி திட்ட பணிகளை ஆய்வு செய்து துறை சார்ந்த அதிகாரிகளுடன் ஆய்வுக் கூட்டம் நடத்தினர். அந்த வகையில் தமிழக சட்டசபை பேரவை பொது நிறுவனங்கள் குழு தலைவர் அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் நந்தகுமார் தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர்கள் காட்டுமன்னார் கோவில், சிந்தனை செல்வன், கிரி, சந்திரசேகர் ஆகியோர் அடங்கிய குழுவினர் திண்டிவனம் பெலாக்குப்பத்தில் உள்ள தமிழ்நாடு தொழில் முன்னேற்ற நிறுவனத்தின் காலணி தொழிற்சாலையில் செயல்பாடுகள் குறித்து ஆய்வு செய்தனர். அதைத் தொடர்ந்து திண்டிவனம் அருகே உள்ள மேல்பாக்கத்தில் தமிழ்நாடு ஆதிதிராவிடர் மற்றும் வீட்டு வசதி மேம்பாட்டுக் கழகம் சார்பில் அரசு ஆதிதிராவிடர் நல கல்லூரி மாணவர் விடுதி கட்டுமான பணியினை ஆய்வு செய்தனர். இதில் வனத்துறை அமைச்சர் பொன்முடி, முன்னாள் அமைச்சர் மஸ்தான், மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் உள்ளிட்டோர் இருந்தனர்.
ஒரு நிமிஷம் எடுத்து தலைவரா, எடுத்துங்க எடுத்துங்க.
என்னண்ணா?
ஓகே.
மஸ்கிட்டோஸ் அதை பூச்சி பூச்சிகளாக வராது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் லேபர் நீங்கள் யூபிவிசி விண்டோஸ் வைக்கிறீங்க. யூபிவிசி விண்டோஸ் வைக்கும்போது அது.
சிங்கப்பூர் மருத்துவமனையில் உயிருக்கு போராடும் மகனை இந்தியா கொண்டு வர நடவடிக்கை எடுக்க விடுதலை சிறுத்தை கட்சி கடலூர் மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே எடச்சித்தூர் கிராமத்தை சேர்ந்தவர் முத்துகிருஷ்ணன் கன்னியாகுமரி தம்பதியினர். இவர்களுக்கு அஜித்குமார், கலைவாணன் என்ற இரண்டு மகன்கள் உள்ளனர். கலைவாணன் இன்ஜினியரிங் படித்து வரும் நிலையில் அஜித்குமார் BSc agri முடித்து கடந்த 2023ஆம் ஆண்டு சிங்கப்பூர் சென்று வேலை செய்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த மாதம் 10ஆம் தேதியன்று வேலையில் இருந்தபோது திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டு மயங்கி விழுந்துள்ளார். தொடர்ந்து அவரை நிர்வாகத்தினர் அங்குள்ள மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை அளித்து வருகின்றனர். கடந்த 22 நாட்களாக சிகிச்சையில் இருந்து வரும் நிலையில் பெற்றோருக்கு முறையான தகவல் எதுவும் தெரிவிக்காமல் இருந்து வந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு கால் முழுவதும் அழுகியுள்ளது. அதனால் காலை துண்டிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த முத்துகிருஷ்ணன், என் மகனை அனுப்புங்கள், நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என கூறியதற்கு தனி விமானம் வைக்க வேண்டும், 25 லட்சம் ரூபாய் செலவாகும் என கூறியுள்ளனர். மேலும் இதுவரை 75 லட்சம் ரூபாய் செலவாகியுள்ளது. இதனால் முத்துகிருஷ்ணன் தனது மகனின் சிகிச்சையில் ஏதோ முரண்பாடு உள்ளது எனவும் மகனின் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என கூறி விருத்தாச்சலம் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கோட்டாட்சியர் சையத் மெஹ்மூத்தை சந்தித்து மனு அளித்தனர். அதில் உயிருக்கு போராடும் என் மகனை காப்பாற்றுங்கள், அரசு மூலம் இந்தியா கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுங்கள், தமிழ்நாட்டில் வைத்து சிகிச்சை அளிக்க உதவுங்கள் என கூறி கதறிய அஜித்குமார் தாய் தந்தையை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மைய மாவட்ட செயலாளர் PR Neethivallal Edachithur கிராமத்தில் உள்ள அஜித்குமாரின் வீட்டிற்கு சென்று நலம் விசாரித்தனர். அப்போது அஜித்குமாரை தமிழக அரசு செலவில் பத்திரமாக மீட்டெடுப்பதற்கு அரசிடம் பேசி நடவடிக்கை எடுப்பதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மைய மாவட்ட செயலாளர் PR Neethivallal Cuddalore மாவட்ட ஆட்சித் தலைவரிடம் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு பேசினர். மேலும் வெளிநாட்டில் உடல்நிலை பாதிக்கப்பட்டவரின் தாய் தந்தை மற்றும் அவரது உறவினர்களிடம் ஆறுதல் கூறினார். இதில் ஒன்றிய செயலாளர் சுபுஜோதி, ஒன்றிய துணை செயலாளர்கள் கவியரசு, சரவணன், ராம்குமார், ஒன்றிய பொருளாளர் எழில்வான், சிறப்பு விஜயமாநகரம் கணேசன், காட்டுப்பரூர் கண்ணன், அகத்தியன், பாலா உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அது என்ன பண்ணா மணி அப்பாவுக்கு அனுப்பிச்சி விட்டியாம்மா? நான் பையனுக்கு வேலைக்கு போயிருக்கிறான்.
கூட வேலை செஞ்ச பையன் ஏன் எப்போ ஃபாரின் போனான்?
கேளுங்க, ஃபோன் அடிங்க.
என்ன அவன் தான் இன்ஜினியரிங் படிக்கிறான். பெரிய பையன் வந்து அக்ரி.
முட்டிலேருந்து அரை அடி தள்ளி கட் பண்ணணும் அப்படின்னு
ஆஞ்சியோ பண்ணியிருக்காங்களா அவனுக்கு?
ஆஞ்சியோ அடைப்பு வந்து
அடைப்பு இருக்குன்னு சொல்றீங்க. அடைப்பு இருக்குன்னா அப்போ ஆஞ்சியோ
சொல்றீங்களா? அவனை கேளுங்க.
அவன் ஃபோன் பண்ணுங்க.
சரி சரி, நான் வந்து உங்களுக்கு கால் பண்ணுறேன்.
இல்லைன்னு சொல்றாங்க. அஜித் கிட்ட சொல்லி போட்டு விட சொல்லலாம், ஃபோன் பண்ணோம்.
ஆமாம், சிவகங்கை அந்த பையனுக்கு ஃபோன் போடுங்க, அவனே எல்லா டீட்டெயில்ஸ் நம்ம கொடுத்துருவான்.
சரி, நான் பண்ணுறேன்.
அந்த சிவகங்கை அந்த பையனுக்கு போடுங்க.
தமிழ்நாடு முதலமைச்சர் 10, 11 தேதிகளில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்க வருவதையொட்டி முன்னேற்பாடுகள் குறித்து அமைச்சர் ஆய்வு.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் செங்கல்பட்டு மாவட்டத்தில் 10, 11ஆம் தேதிகளில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் கலந்து கொள்ள வருவதையொட்டி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மைதானத்தில் நடைபெறும் விழாவிற்கான முன்னேற்பாடுகள் குறித்து சிறு குறு நடுத்தர தொழில்துறை நிறுவனங்களின் அமைச்சர் தா.மோ. அன்பரசன், செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன், செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சாய் பிரணீத் ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். இதில் வாகனம் நிறுத்துமிடம், பொதுமக்களுக்கு அடிப்படை வசதிகள் மற்றும் அமர்வதற்கான இடங்கள், காவல்துறை பாதுகாப்பு, மேடை அமைத்தல், அலங்கார விளக்குகள் அமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை ஆய்வு மேற்கொண்டனர். இதில் கூடுதல் ஆட்சியர் நாராயண சர்மா, தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஆப்பூர் சந்தானம், கூடுவாஞ்சேரி நகரமன்ற தலைவர் கார்த்திக், காட்டாங்குளத்தூர் தெற்கு ஒன்றிய அவைத் தலைவர் மற்றும் வனக்குழு தலைவர் திருமலை, வட்டாட்சியர், தாசில்தார் மற்றும் முக்கிய அரசு அதிகாரிகள் அனைவரும் உடனிருந்தனர்.
அது எல்லாருமே வந்து மார்க் டோக்கன்லாம் கொடுத்து நம்ம
அது நீங்க இடத்த அடைச்சிக்க, அது ஒரு 2000 பேர் இருக்கிற இடத்த அது 200
இறங்க வேணாம். மேக்ஸிமம்
இது 300 அடியும் க்ளோஸ் பண்ணுவோம். க்ளோஸ் பண்ணிட்டு அந்த சைடு ட்ராப் பண்ணி இப்போ பப்ளிக் வந்து நடந்து வர மட்டும் அங்கே லெஃப்ட்ல வந்து ஒரு பேசேஜ் மட்டும் கிரியேட் பண்ணி அந்த கிரவுண்ட்ல நடந்து அப்படியே போயிட்டு
16 அடி
ஒரு போட்டு
கடலூரில் நவகாளி அம்மன் கோவில் மயான கொள்ளை திருவிழா நடைபெற்றது.
மாசி மாதம் சிவராத்திரி பண்டிகையை தொடர்ந்து புதுவை, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் உள்ள அங்காளம்மன் கோவில்களில் மயான கொள்ளை திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்படுவது வழக்கம். கடலூர் பாதிரிக்குப்பம் அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ நவகாளியம்மன் திருக்கோவில் 19ஆம் ஆண்டு மாசி மயான கொள்ளை திருவிழாவை முன்னிட்டு அம்மனுக்கு அபிஷேகம் செய்து பக்தர்கள் தரிசனம் செய்தனர். பின்னர் காளி வேடமிட்டு நடனமாடியபடியே வந்து இரத்த பலி கொடுக்கும் விதமாக உதிரம் கருகுதல் எனும் சிறப்பு பூஜை நடத்தப்பட்டது. இதில் அங்கு கூடியிருக்கும் மக்கள் தாங்கள் கொண்டு வந்திருந்த முருங்கைக்காய், மஞ்சள், கொழுக்கட்டை, அதாவது வேண்டுதல் பொருட்களை வான் நோக்கி வீசி அதை தங்கள் கைகளில் பிடித்தனர். பின்னர் குழந்தை பாக்கியம் வேண்டி வருவோருக்கு அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது.
நம்ம பம்பக்காரருக்கு ஒரு 90% வரலாறு தெரியும், ஒரு 10% வேலை.